ஊத்தங்கரை அருகே பக்தர்கள் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் திடுக்கிடும் தகவல் கிடைத்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு சென்ற தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதில் சுமார் ஐம்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்த நிலையில் நாற்பது பேருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த வீரியம்பட்டி கூட்டுரோடு பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி அருகே சுமார் இருபது அடி கொண்ட பள்ளத்தாக்கில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு சென்ற பேருந்து இன்று காலை நிலை தடுமாறி கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. பேருந்து விபத்துக்குள்ளான சம்பவம் குறித்து தற்பொழுது திடுக்கிடும் தகவல் கிடைத்துள்ளது. கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் பேருந்துக்குள் பக்தி பாடலை அதிகமான சத்தத்துடன் கேட்டு நடனமாடியதால் நடனமாடும் பக்தர்களை ரசித்தவாறு பேருந்து ஓட்டுநர் திரும்பி பார்த்ததால் அப்பொழுது நிலை தடுமாறி பேருந்து அருகில் இருந்த இருபது அடி பள்ளத்தாக்கில் விழுந்ததாக கூறப்படுகிறது. விபத்துக்குள்ளான பேருந்தில் சென்ற ஓம் சக்தி பக்தர்கள் ஒரு சிலர் கூறுவது என்னவென்றால், அதிகமான சத்தத்துடன் பாடலை போட்டுக்கொண்டு நடனமாடியதால் இந்த விபத்து ஏற்பட்டது. நாங்கள் குறைவாகவே சத்தத்தை வைத்து நடனமாடச் சொல்லி சில பேர் வற்புறுத்தினோம். ஆனாலும் அதற்கு மீறி பேருந்து ஓட்டுநரை வற்புறுத்தி அதிக சத்தத்துடன் பாடலை போடுமாறு சிலர் வற்புறுத்தியதால் இந்த விபத்துக்குள்ளான சம்பவம் ஏற்பட்டுள்ளது என விபத்துக்குள்ளான பக்தர்கள் வேதனையுடன் கூறுகின்றனர். மேலும் சினிமா மற்றும் பக்தி பாடல்களை அதிக சத்தத்துடன் கேட்டால் பேருந்துக்குள் இருக்கும் பயணிகள் மற்றும் பக்தர்களுக்கு மிகுந்த மன உளைச்சல் ஏற்படும் என்பதை வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பக்தர்கள் பயணிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என இந்த விபத்தை நேரில் கண்ட சமூக ஆர்வலர்கள் வேதனையுடன் கோரிக்கை வைத்துள்ளனர். விபத்துக்குள்ளான இருபத்தெட்டு பக்தர்கள் தருமபுரி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்தவர்களை தருமபுரி மாவட்ட ஆட்சியர் கி சாந்தி மற்றும் தருமபுரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் பாப்பிரெட்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் பி எஸ் சரவணன் அவர்கள் நலம் விசாரித்தனர்.
அவர் ஏதோ ஐயப்ப மலைக்கு போயிட்டு அன்னைக்கு நைட்டு தான் வந்தாராமா. அவரையே மீண்டும் அனுப்புனா எப்படி?